சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan builders, civil contractor and plot promoters.
இப்ப இது ஒரு பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பகுதிக்கு நாம வந்துட்டோம். மக்கள் முருகன்கிட்ட போய் எதை வேண்டணும், அருளா பொருளா, இல்லை எதை வேண்டுகிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு பட்டிமண்டபத்தினுடைய கேள்வி. அவர்கள் 6 பேரும் பேசிய போது, இவர்கள் பேசுன போது சரி அருளை தான் கேட்கணும் போல முருகன்ட்ட அப்படின்னு இருந்துச்சு. இவர்கள் பேசின போது என்னதான் அருள் இருந்தாலும் நம்ம பொருள் இருக்கணும் போலவே, ஏன்னா இங்க வந்து பேசுவதற்கே பொருள் காரணமாக இருக்கிறதே, அப்ப பொருள் தான் முக்கியமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி நம் முன் வைக்கப்பட்டது. அவங்க பேசின பிறகு அந்த கேள்வி அதிகமாகவும் ஆகிவிட்டது. மிகச்சரியாக 11:30 மணிக்கு முடிக்கணும்னு சொன்னாங்க. 31, இன்னும் 4 நிமிஷத்துல முடிச்சிடலாம். முருகனிடம் எதை வேண்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு கேள்வி. இங்க பாருங்க, கடவுள்கிட்ட போய் ஒரு அடியவர் வேண்டார். பச்சை மாமழை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. உன்னை பார்க்கிற இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமானால் அரங்கா, நான் விண்ணுலகத்தை ஆளுகிற பாக்கியம் கிடைத்தாலும் அதை வேண்டாம் என்று சொல்லிவிடுவேன் என்று பாடுகிறார். அடுத்து காரைக்கால் அம்மையார் வர்றாங்க. என்ன பாடுறாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க, அடியவர்களுடைய நோக்கம் என்பதே இரவாமை வேண்டும் என்பதுதான், முக்தி கிடைக்கணுங்கிறது தான். ஆனால் காரைக்கால் அம்மையார் முக்தி கேட்டு இறைவனிடம் போனவர் இறைவன்ட்ட சொல்றாரு பாருங்க, இங்க எவ்வளவு பெரிய முரண் பாருங்க. முக்தி கேட்டு போனவர் சொல்றாரு காரைக்கால் அம்மையார், இரவாமை வேண்டும் முக்தி, மீண்டும் பிறந்தால் அறவா உன்னை மறவாமை வேண்டும், எனக்கு முக்தி கொடு. ஒருவேளை மீண்டும் நான் பிறந்துட்டேன்னு வையேன், இந்த பூமியில் மீண்டும் நான் பிறந்து விட்டால் அறவா உன்னை மறவாமை வேண்டும் அப்படிங்கிறார். பாருங்க, நம்முடைய திருநாவுக்கரசர் இறைவனை வேண்டுவதற்காக போகிறார். கடவுளை பார்க்கிறார், நடராஜ பெருமானை பார்க்கிறார். பார்த்து விட்டு மெய் மறந்து போய் பாடுறாரு. என்ன பாடுறாரு? குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால்வெண் நீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றாள் மனித்த பிறவியும் வேண்டுவதேயும் மாநிலத்தேன்னு பாடுறாரு. பிறவாமையை கேட்டு போன அடியவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? உன் திருவடியை பார்க்கிற பாக்கியம் கிடைத்தால் இன்னும் 100 200 பிறவிகள் கூட பிறக்கிறேன் என்று சொல்கிறார்.
அப்ப உலகத்திலேயே அளப்பரியது என்ன தெரியுமா? இறைவனை பார்க்கிற, இறைவனுடைய திருவடியை பற்றி கொள்கிற, இறைவனுக்கு அருகில் இருக்கிற, காரைக்கால் அம்மையார் போல் இறைவனுக்கு காலடியில் உட்கார்ந்து தாளம் போடுகிற வாய்ப்பு இருக்குல்ல, இந்த அருள் தான் உலகத்தில் ஆகச் சிறந்தது. இப்ப இவங்க கேட்ட கேள்வி நியாயமானது. சரி சார், கடைக்கு போறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, என்கிட்ட நிறைய அருள் இருக்கு, இந்தாங்க கொஞ்சம் அருளை வச்சுக்கோங்க சார், இந்த பொருள் எவ்வளவு 10,000மா, இந்தாங்க கர்ணன் மாதிரி, இந்தா நான் பண்ண பாக்கியத்துல இருந்து கொஞ்சத்தை நீ எடுத்துக்க, இந்த வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுக்க முடியுமா? முடியாது. அப்ப பொருள் தேவையே, என்ன பண்றது? நியாயமான கேள்வி தானே உங்க கேட்டது. இதுக்கு ஒரு அருமையான பாட்டு அபிராமி பட்டர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்கிறார்? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும். எப்படி தருமா? கணம் தரும், தனம் தரும். என்ன வேணும் உனக்கு? பொருள் வேணுமா? பொருள் இந்தா வச்சுக்க, தனம் தரும். அறிவு செல்வம் வேணுமா? கல்வி இந்தா வச்சுக்க, தனம் தரும், கல்வி தரும். ஒரு நாளும் தளர்வரியா மனம், எதுக்காகவும் அப்செட் ஆகாம எழுந்து குதிரை மாதிரி விழுக விழுக எந்திரிச்சு நிக்கிற மனம், தளர்வரியா மனம் தரும். இதை தாண்டி வேற என்னென்ன நல்லதெல்லாம் இருக்கோ, எப்படி நல்லெண்ணெய் எல்லாம் தரும். யாருக்கு? அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். எது? அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு பாடுறாரு. அப்ப நான் என்ன சொல்றேன், இங்க வாங்க, நான் தஞ்சாவூர் தலவாழை இலை போட்டு அதுல சோறு வச்சு, கொஞ்சம் பொரியல் வச்சு, கூட்டு வச்சு, பாயாசம் வச்சு, ரசம் ஊத்தி, சாம்பார் ஊத்தி, எல்லாம் ஊத்தி விருந்து வைக்கிறேங்கிற. நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க விருந்து வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும் சார், கொஞ்சம் அமைதியா இருங்க, பொரியல் கொடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேன், எல்லாமே இருக்கிற விருந்தை வைக்கிறேன் என்று சொல்றேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், எல்லாமே தருங்கிற அபிராமி கடைக்கண்கள். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அதெல்லாம் இருக்கட்டும் சார், பொருள் கிடைக்குமா? ஒருத்தன் என்ன பண்ணானா, காலையில மாட்டு சாணம் எடுக்கிறதுக்காக போயிருக்கிறான். வழியில என்ன வந்திருக்கு? காமதேனு. காமதேனு என்னப்பா வேணும்னு முதல்ல பாக்குறவனுக்கு கொடுத்துருமா. காமதேனு என்ன கேக்குதோ, உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டிருக்கு. நம்ம ஆளு போன வேலையை கரெக்டா முடிக்கிறவன் எனக்கு மாட்டு சாணம் தான் வேணும்னு கேட்டிருக்கான். அப்ப நீங்கள் யோசித்து பாருங்கள், அபிராமியினுடைய கடை கண்களிலிருந்து கிடைக்கிற அருள் இருக்கிறதே, அது உங்களுக்கு பொருளை தரும், கல்வியை தரும். என்ன தரும்? 16 செல்வத்தையும் தரும். எப்படி பாடுறோம் நம்ம? களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கண்சாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத விருத்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு என்கிற 16 செல்வத்தையும் அபிராமியினுடைய கடைக்கண் பார்வையிலிருந்து கிடைக்கிற அருளே தரும். அதை விட்டு நீங்கள் ஏன் பொருளை தேடி போகிறீர்கள்? கிறிஸ்தவ மதத்தில் சொல்லுகிறது, முதல் மனிதன் ஆதாமும் ஏவாளும் தான். ஆதாம் ஏவாளையும் படைச்சான்.
ஏதன் தோட்டத்தையும் படைச்சிட்டான் இறைவன். என்ன தெரியுமா சொன்னா, இந்த ஆப்பிள் மரம் இருக்கு பாரு, அந்த ஆப்பிளை மட்டும் சாப்பிடாதேன்னா. மனிதன் தெய்வத்தன்மை உடையவனாக இருந்தான். எப்போது இறைவனின் அருளை மறந்து ஒரு ஆப்பிளுக்காக ஆசைப்பட்டு இறைவனின் அருளை விட்டு போய் ஆப்பிளை பறிச்சு தின்னானோ, இறைவன் சொல்லிட்டான், இனிமேல் நீ மனிதனாக இருப்பாய், ஆனால் உனக்கு தெய்வத்தன்மையே இருக்காதுன்ட்டான். அப்ப மனிதன் என்பவன் தெய்வத்தன்மை பொருந்தியவன். ஆனால் எப்போது அவன் அருளை மறந்து பொருள்தான் முக்கியம் என்று போகிறானோ அவன் தெய்வத்தன்மை இழந்தவனாக ஒரு மிருகமாக மாறுகிறான். மனிதன் என்பவன் தெய்வத்தன்மை மிக்க மிருகம். அவனிடம் இருக்கிற தெய்வத்தன்மை தான் அருள். அதுதான் அவனை இந்த உலகத்தில் நிலை பெற்று வைத்திருக்கிறது. உங்களுக்கு அருள் கிடைத்தால் எல்லா செல்வங்களையும் இறைவன் தருவான். அப்ப நீங்கள் கேட்டால் உங்கள் தகுதிக்கு கொடுப்பான், இறைவனா கொடுத்தா அவன் தகுதிக்கு கொடுப்பான். அதனாலதான் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அவன்கிட்ட போய் நீங்க கேட்க வேண்டாம், கண்கலங்கி நின்றால் போதும், அப்பனே என்று சொன்னால் போதும், அவன் தகுதிக்கு கொடுப்பான். நீங்கள் எதையும் வேண்ட வேண்டாம், அருளை மட்டும் வேண்டுங்கள், இறைவன் எல்லாமே கொடுப்பான் என்று சொல்லி, நல்லாற்றின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் பயிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாறும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன்னரமும் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர் புடைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்கென்றே இருத்தல் வேண்டும். வாழ்ந்தால் இப்படி வாழ்வது நன்றென ஊரார்க்கெண்ணி உதாரணம் காட்டு, உலகில் ஒருவன் உத்தமன் இவன் என உயிர்கள் பேசும் உறுதலை கொடுத்து நன்றி, வணக்கம்.